Hi everyone, welcome back to Kayal Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு வீடியோ தான் வந்து பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவில் வந்து லஞ்ச் ரெசிபீஸ் வந்து இருக்குது. ப்ளஸ் அதோடு சேர்த்து நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் வந்து போட்டிருந்தேன், கோழி கட் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து ஒரு சில பேர் வந்து எங்கிட்ட லாங் வீடியோவில் போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ வந்து இந்த வீடியோவில் கோழி கட் பண்ணுறதும் சேர்த்துருக்கேன். ஸோ நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் இந்த வீடியோவை இப்போ முடிஞ்ச வியாழக்கிழமை தான் ஷூட் பண்ணியிருந்தேன். ஸோ ரெசிபிஸ் எல்லாம் வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து ஷேர் பண்ணணும். நூர் எஜுகேஷன் சென்டர் பற்றி நம்ம சேனலில் நான் நிறைய டைம் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த சென்டரில் வந்து பேக்கிங் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் பார்த்து நிறைய பேர் வந்து இந்த கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிட்டுருக்காங்க. மொத்தமே இருபத்தஞ்சு கிளாஸ் தான் வந்து உங்களுக்கு நடக்கும். ஸோ நீங்கள் ஜஸ்ட் வீட்டில் இருந்துக்கிட்டே WhatsApp மூலமாக வந்து எப்படி கேக் வந்து பேக் பண்ணலான்னு சொல்லி வந்து படிச்சிடலாம். பேசிக் ஸ்பாஞ்ச் கேக்கில் இருந்து ஐசிங் பண்ணுறது, பைப்பிங் பண்ணுறது, இது எல்லாமே டீட்டெயிலாக வந்து சொல்லி கொடுத்துருவாங்க. நான் இவங்க நம்பரை ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் வந்து இருக்குது. WhatsApp group லிங்க்கும் கொடுத்துருக்கேன். நீங்கள் குரூப்பில் கூட வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கிளாஸ் படிக்கிறது மூலமாக நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஹோம் பேக்கர்ஸ் தான் வந்து டாப்பில் இருக்காங்க. இல்லைன்னா நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு வீட்டிலேயே ரொம்ப ஆரோக்கியமாக வந்து கேக் வந்து செஞ்சு கொடுக்கலாம். ஸோ நிச்சயமாக இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவங்கள்ட்ட இந்த பேக்கிங் கிளாஸ் மட்டும் கிடையாது, ஸ்டிச்சிங் கிளாஸ், அப்புறம் ஹென்னா மிக்ஸாலஜி இதெல்லாம் கூட சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஸோ நான் இந்த வீடியோ எடுக்கிற அன்னைக்கு எப்பவும் போல் வந்து ரொம்ப லேட்டாக தான் கிச்சனுக்குள்ளே போனேன். எப்போவுமே எனக்கு அது வளமையாகவே போயிடுச்சு. அன்னைக்கு வந்து லஞ்சுக்கு நம்ம கயல் கிச்சனில் இப்போ புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்க மீன் மசாலா வச்சு பூண்டு குழம்பும், ப்ளஸ் அதோடு சேர்த்து கத்திரிக்காய் பொரியல், அப்புறம் வந்து மோர் குழம்பு இதெல்லாம் வந்து பண்ண போகிறேன். நான் எப்போவுமே சீக்கிரமாக தான் கிச்சனுக்குள்ளே போகணும்னு நினைப்பேன். பட் ஏதாவது ஒரு வேலை வந்துடும். அன்னைக்கு வேறு இந்த பூண்டு குழம்புக்கு ஃபுல்லாக சின்ன வெங்காயம் தான் நான் எடுத்திருந்தேன். இதெல்லாம் தோல் உரிக்கிறதுக்கே எனக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. பட் நான் கிச்சனுக்குள்ளே போயிட்டேன்னா வேலையை வந்து ஸ்பீடாக முடிச்சிடுவேன். நான் சமையல் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பலாம் டைம் எடுக்காது. ஒரு ஒன் ஹவர் வந்து எனக்கு போதும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிச்சனில் விட்டு வெளியே வந்துடுவேன். பட் இந்த வீடியோ எடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் எனக்கு டைம் ஆகும். ஸோ நீங்கள் எப்படி சமையல் பண்ணுவீங்க? ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணுவீங்களா, இல்லைனா வந்து ரொம்ப நிதானமாக பண்ணுவீங்களான்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த பூண்டு குழம்பு பண்ணுறதுக்கு நான் ஒரு மண்சட்டியில் கொஞ்சம் நிறையவே வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். நான் சேர்க்கிற எண்ணெயை பார்த்து வந்து பயந்துடாதீங்க. நான் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணாலும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எண்ணெய் வந்து காஞ்ச பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். நான் இந்த வீடியோ எடுக்கிற அன்றைக்கி வந்து மகளுக்கு சாப்பாடு கொடுக்குறதுக்கு இந்த கத்திரிக்காய் பொரியலும் மோர் குழம்பும் வச்சு கொடுத்துக்கலான்னு வந்து பிளானில் இருந்தேன். பட் அன்னைக்கு வந்து கரண்ட்டு போயிடுச்சு. ரொம்ப நேரமாகியும் வரவே இல்லை. ரைஸ் குக்கர் ஆன் பண்ணுறதுக்கு வந்து முடியல. ஸோ ரொம்ப லேட் ஆகிட்டா வந்து சரியாக இருக்காதுன்னு சொல்லிட்டு இந்த வேலையை பார்க்குறதோட அவளுக்கும் தனியாக எப்பவும் போல் குக்கரில் வந்து சாப்பாடு வந்து வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த கடுகு பொரிஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நாம் சேர்த்த கடுகு, வெந்தயம் இதெல்லாம் பொரிஞ்ச பிறகு ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் வந்து சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த பூண்டு குழம்புக்கு நம்ம தேங்காய்லாம் எதுவும் சேர்த்துக்க போகிறது கிடையாது. ஜஸ்ட் இந்த வெங்காயம் தக்காளி தான் வந்து கிரேவிக்கே நமக்கு வந்து யூஸ் ஆகும். ஸோ இந்த வெங்காயத்தை நல்லா வந்து எண்ணெயில் வந்து வதக்கிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு கிரேவி வந்து வரும். நான் சின்னதாக ரெண்டு தக்காளி வந்து எடுத்திருந்தேன். நீங்கள் வந்து மிக்சியில் அரைச்சும் வந்து சேர்த்துக்கலாம். நான் மிக்சியில் அரைக்கலான்னு தான் பிளான் இருந்தேன். பட் அன்றைக்கி நான் சொன்ன மாதிரி கரண்ட் இல்லாதனால வந்து சாப்பரில் வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். நாம் சேர்த்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு ரெண்டு கை அளவுக்கு சின்ன வெங்காயத்தை வந்து அப்படியே வந்து சேர்த்துக்கிறேன். இதை நீங்கள் வந்து கட் பண்ணி போட வேண்டாம். அப்புறம் வந்து அதே மாதிரி ரெண்டு கை அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கேன். பூண்டு வந்து கட் பண்ணி தான் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து முழுசாக இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ நான் அதை வந்து கட் பண்ணலை. நான் யூஸ் பண்ண பூண்டு வந்து கொஞ்சம் பெருசாகவும் இருந்துச்சு. பெருசாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ நான் வந்து ஸ்லைஸ் பண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம சேர்த்த வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம அரைச்ச தக்காளியும் வந்து சேர்த்துக்கலாம். தேவைக்கு வந்து உப்பும் வந்து சேர்த்துக்கோங்க. நாம் இதில் வந்து புளி தண்ணியும் வந்து சேர்த்துக்கணும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து தக்காளி வந்து போட்டுக்கோங்க. நாம் இதில் வந்து தேங்காய் வந்து சேர்த்துக்காதனால புளிப்பு ரொம்ப அதிகமாகிடக்கூடாது. ஸோ தக்காளி புளி எல்லாமே அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து சேர்த்துக்கணும். இப்போ நான் இதுக்கு சேர்க்கிற மசாலா வந்து நம்ம சேனலில் வந்து புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன் இந்த ஃபிஷ் மசாலா தான். நான் இந்த மசாலா வச்சு ஏற்கனவே வந்து மீன் சமைச்சு பார்த்துட்டேன், ரொம்ப நல்லா வந்துச்சு. ஒரு சில பேர் இந்த மீன் மசாலாவுக்கு வந்து துவரம் பருப்பு, கடலை பருப்பு இந்த மாதிரிலாம் வந்து சேர்ப்பாங்க. பட் நாம் அந்த மாதிரி எதுவும் வந்து சேர்க்கல. ஜஸ்ட் ஸ்பைசஸ் வந்து மட்டும் தான் சேர்த்துருக்கோம். ஸோ நல்ல மணமாக இருக்கும். நீங்கள் இந்த மசாலா வச்சு மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, இந்த மாதிரி பூண்டு குழம்பு, புளிக்குழம்பு, வெந்தய குழம்பு இப்படி எல்லாமே ட்ரை பண்ணலாம். எல்லாமே வந்து சூப்பராக வரும். நான் இந்த மசாலாவை கவரில் வச்சுருக்கேன்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். அன்றைக்கி நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது இவங்கள்ட்ட இந்த கவரில் கொடுத்த மசாலா எடுத்து கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தேன். அவங்களும் அப்படியே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ நான் வீடியோ எடுக்கும்போது ஒரு பாக்ஸில் போட்டு மாற்றிக்கலாம்னு நினச்சேன். பட் அன்றைக்கி எனக்கு அதுக்கு டைம் இல்லை. ஸோ அப்படியே கவரோடயே காமிச்சிருக்கேன். இப்போ நாம் சேர்த்த வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் மூணு டேபிள் ஸ்பூன் நிறைய மீன் மசாலாவும் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாலாம் ரொம்ப நிறைய வந்து காரம் இருக்காது. ஸோ நீங்கள் தாராளமாக வந்து கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாம்.
அதே சமயம் நீங்கள் திரும்ப ரெட் சில்லி பவுடர்லாம் சேர்க்க வேண்டிய அவசியமே இருக்காது, ரொம்ப கரெக்டாக வந்து இருக்கும். ஸோ நீங்கள் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் சரி இந்த மசாலா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் வந்து இருக்குது. கால் பண்ணுங்கள், கொரியரில் வந்து அனுப்பி வச்சுருவாங்க. ஸோ இந்த மசாலாவை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுருங்க. பச்சை வாடை எல்லாமே நல்லா போகட்டும். அதுக்கு பிறகு தேவைக்கு வந்து புளி தண்ணியும் எக்ஸ்ட்ரா வந்து தண்ணியும் வந்து நான் சேர்த்துருக்கேன். இந்த பூண்டு குழம்பு நல்லா புளிப்பாக காரமாக இருக்கும். ஸோ இந்த டேஸ்ட் இன்னும் அதிகப்படுத்துறதுக்காக கொஞ்சமாக வெல்லமும் ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் வந்து சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், இந்த பூண்டு குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. இதை அப்படியே ஸ்லோ ஃபயரில் வச்சுருங்க. நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்துடட்டும். அடுத்து நான் வந்து கத்திரிக்காய் பொரியல் வந்து பண்ண போகிறேன். அன்றைக்கி காலையில் வந்து மகளுக்கு இந்த பேனில் தான் முட்டை பொரிச்சு கொடுத்துருந்தேன். ஸோ அந்த பேன்லேயே நான் பொரியல் வச்சுக்க போகிறேன். ஜஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் சேர்த்துருக்கேன். இந்த பொரியல் வந்து ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், பட் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எண்ணெய் வந்து காஞ்ச பிறகு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். ஸோ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் வந்து சேர்த்துருக்கேன். இதில் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுலேயே வந்து உப்பையும் வந்து சேர்த்துருங்க. நான் இந்த கத்திரிக்காய் வந்து வதக்கிட்டு இருக்கும் போதே பூண்டு குழம்புக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நான் அதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிடுறேன். நான் இப்போ இந்த கத்திரிக்காய்க்கு மசாலா எதுவுமே வந்து சேர்க்கலை. இந்த கத்திரிக்காய் வந்து ஒரு பாதி அளவுக்கு வெந்த பிறகு மசாலா வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஃபர்ஸ்டே வந்து மசாலா சேர்த்தோம்னா கொஞ்சம் கரிஞ்ச மாதிரி வந்து ஆகிடும். இப்போ இதில் மஞ்சள், மல்லி, சீரகம், மிளகாய்த்தூள் எல்லாமே வந்து சேர்த்துக்கிறேன். எல்லாமே ஜஸ்ட் ஒரு அரை டீஸ்பூன் தான் நான் வந்து போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அந்த மசாலா எல்லாமே அந்த கத்திரிக்காயில் நல்லா சேர்ந்து வரணும். இந்த பொரியல் வந்து நல்லா ஃப்ரை ஆகியிருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஃபர்ஸ்ட்டு சேர்த்த எண்ணெய் வந்து கொஞ்சம் காணாது. ஸோ நான் திரும்ப கொஞ்சமாக வந்து ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். அப்படியே ஸ்லோ ஃபயரில் வந்து விட்டுருங்க.
ஸோ இப்போ இந்த கத்திரிக்காய் பொரியல் வந்து சூப்பராக ஃப்ரை ஆகி வந்துருச்சு. நான் ஸ்லோ ஃபயர்லேயே வந்து வச்சுருந்தேன். நான்ஸ்டிக் பேனாக இருந்தனால பயம் கிடையாது, அடி பிடிக்காது. எந்த அளவுக்கு கலர் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். நான் இதோட வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து மோர் குழம்பு பண்ணுறதுக்கு நான் ஒரு பேக்கெட் தயிர் வந்து எடுத்திருந்தேன். அதில் கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் போட்டு நல்லா கலந்து வச்சுட்டு தேவைக்கு தண்ணி ஊற்றி வந்து வச்சுக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து தாளிக்கணும். எங்கள் வீட்டில் பொதுவாக யாருக்கும் இந்த மாதிரி தனியாக வெஜ் சாப்பாடு வந்து அந்த அளவுக்கு பிடிக்காது. இருந்தாலும் எங்கள் வீட்டில் வீக்லி த்ரைஸாவது இந்த மாதிரி சாப்பாடு நான் பண்ணிடுவேன். அந்த மாதிரி டைமில் இப்படி மோர் குழம்பு வச்சுட்டோம்னா கொஞ்சம் சாப்பாடு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மோர் குழம்பு பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து சீரகம் வந்து வறுத்து சேர்த்துக்குவேன். இந்த சீரகம் வந்து நம்ம தாளிப்பில் போடாமல் இப்படி வறுத்து சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். ஜஸ்ட் ஒரு அரை டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துட்டு லேசாக மணம் வர வரைக்கும் வறுத்துட்டு அப்படியே அந்த மோர் குழம்புல வந்து சேர்த்துடலாம். அதுக்கு பிறகு தாளிக்கிறதுக்கு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து அப்படியே வந்து மோர் குழம்புல கொட்டிடலாம். ஃபைனலாக வந்து மல்லி இலை வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த மோர் குழம்பு ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஸோ லஞ்ச் வேலையெல்லாம் முடித்த பிறகு தான் நான் இந்த கோழிக்கு வந்து வேலையை பார்த்தேன். அன்றைக்கி இந்த கோழி வாங்குவோன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவும் இல்லை. பட் கிடைக்கவும் வீடியோக்காக வேண்டிய நான் உடனே வந்து வாங்கிட்டேன். கடையிலேயே அந்த கோழி உள்ள முடி எல்லாமே எடுத்து கொடுத்துட்டாங்க. இதுக்கு பிறகு நம்ம பொசுக்கிட்டா வந்து போதும். ஆக்சுவலாக நான் அந்த அன்னைக்கு வந்து அந்த பொசுக்கிற வீடியோ வந்து நான் எடுக்கல. இது வந்து இப்போ ரீசெண்டாக ஷேர் பண்ண ஒரு வீடியோவில் உள்ளது. அந்த கிளிப்பிங்ஸ் தான் நான் இப்போ இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கோழிக்கு வந்து தோல் உரிக்காமல் இது போல் கடையில் வந்து முடியை மட்டும் எடுத்து கேட்டுருங்க. வீட்டில் இப்படி வந்து ஸ்டவ்வில் நம்ம பொசுக்கி எடுத்துடலாம். இது வந்து வேலை ரொம்ப ஈஸி தான். நான் கிச்சனில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு மகளுக்கு சாப்பாடு கொடுக்குறதுக்கு வந்து போயிட்டேன். இதுக்கு இடையில எங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய லாத்தாட்ட கோழி நான் பொசுக்கி கேட்டிருந்தேன். அவங்க வந்து வேலையை சூப்பராக முடிச்சு வச்சுட்டாங்க. அந்த காலையை வந்து பொசுக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் அதில் உள்ள தோல் வந்து நமக்கு எடுக்கிறதுக்கு வரும். இது வந்து சூடாக இருக்கும்போதே எடுத்துட்டோம்னா ஈஸியாக வந்து வந்துடும். இது நாட்டுக்கோழியாக இருக்கிறதுனால கால் வந்து தாராளமாக சாப்பிடலாம். விருப்பம் இல்லாதவங்க சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. பட் நிறைய பேருக்கு இந்த கால் வந்து பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கோழியை வந்து அப்படியே வச்சுட்டு நாங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு உட்காந்தாச்சு. எங்களுக்கு வந்து பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. இனி சாப்பிட்டு முடித்த பிறகு தான் அந்த கோழிக்கு உள்ள வேலையை வந்து ஆரம்பிக்கணும்.
ஸோ இந்த கோழியை கட் பண்ணுறதுக்கு எனக்கு எப்போவுமே மூணு திங்ஸ் வந்து கட்டாயமாக வேணும். ஃபர்ஸ்ட் அதில் வந்து நல்லா ஷார்ப்பான கத்தி வந்து வேணும். அடுத்து நான் இந்த பாக்கு வெட்டி வந்து யூஸ் பண்ணுவேன். அப்புறம் கறி வெட்டுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற கத்திரியும் வந்து கட்டாயமாக வேணும். நீங்களும் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். பாக்கு வெட்டி இல்லைன்னா வந்து பிரச்சனை கிடையாது. ஜஸ்ட்டு கத்திரியும் கத்தி மட்டுமே வந்து போதும். கோழியை வெட்டுறதுக்கு முன்னாடி எப்போவுமே கத்தியை நல்லா வந்து ஷார்ப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக வந்து வரும். இதில் வந்து எனக்கு என்ன பேசுகிறதுன்னு தெரியல. உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நல்லா புரியும். நான் ஷார்ட்ஸாக போட்டு வச்சுருந்த வீடியோவில் எனக்கு ரொம்ப தெளிவாக எதுவும் சொல்ல முடியலை. ஏன்னா அந்த ஒரு நிமிஷம் வந்து கட்டாயமாக காணாது. பட் இதில் வந்து ஃபுல்லாக நான் டீட்டெயில்டாக வந்து காமிச்சிருக்கேன். என் ஃப்ரெண்டெல்லாம் வந்து வீடியோ பார்த்துட்டு எதுவுமே புரிய மாட்டேங்குது, கடகடன்னு எல்லாமே ஓடிடுது. ஸோ வந்து ரொம்ப தெளிவாக ஒரு வீடியோ போட சொல்லி வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ நான் இப்போ ஃபர்ஸ்ட்டு வந்து அந்த கோழி உள்ள காலை தான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஜஸ்ட் நீங்கள் அதில் வந்து ஒரு கட் கொடுத்தாலே வந்து போதும். அதில் உள்ள எலும்பு எதுவுமே கட் ஆகாமல் ஈஸியாக வந்து நம்ம பிரித்து எடுத்துடலாம். அப்புறம் நான் வந்து இந்த பாக்கு வெட்டி யூஸ் பண்ணுறது இந்த நகமெல்லாம் கட் பண்ணுறதுக்கு தான் முக்கியமாக. நான் சொன்ன மாதிரி உங்ககிட்ட இந்த பாக்கு வெட்டி இல்லாட்டி வந்து பிரச்சனை இல்லை. கத்திரி வச்சு கட் பண்ணிக்கோங்க, ஈஸியாக வந்து கட் பண்ணுறதுக்கு வரும். நான் இன்றைக்கி வாங்கியிருக்கிறது வந்து நாட்டுக்கோழி தான். சப்போஸ் நீங்கள் ப்ராய்லர் கோழி வந்து யூஸ் பண்ணிங்கன்னா அந்த காலில் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நான் இந்த காலில் வந்து மகளுக்கு சூப் வச்சு வந்து கொடுக்க போகிறேன். இதில் வந்து சூப் வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த காலில் உள்ள நகம் எல்லாம் எடுத்த பிறகு விங்ஸ்லேயும் வந்து சின்னதாக நகம் மாதிரி வந்து இருக்கும். அதையும் வந்து கத்தி வச்சே வந்து கட் பண்ணி எடுத்துருங்க.
இந்த நான் பாய் வந்து பாய். ஆ.
ம் ஸோ இந்த கோழியில் வந்து நான் லெக் பீஸ் வந்து ரெண்டையுமே கட் பண்ணி வச்சுட்டேன். அந்த லெக் பீஸையும் வந்து ரெண்டு பீஸாக வந்து போடுறது தான் வழக்கம். நான் அப்படி முழுசாக வந்து எப்பவும் போட மாட்டேன். ஸோ அதுலேயும் வந்து கட் கொடுத்து மொத்தமாக நாலு பீஸாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்து இந்த விங் பீஸை வந்து தனியாக பிரித்து எடுக்கணும். நம்ம இதை வந்து ஃபர்ஸ்ட்டாக ட்ரை பண்ணும்போது நமக்கு சரியாக வராது. பட் பழகிட்டோம்னா இது வந்து ஈஸியாக வந்துடும். நான் இதையுமே வந்து மூணு பீஸாக வந்து மாற்றிக்குவேன். இதுலேயே வந்து சின்னதாக ஒரு லெக் பீஸ் கிடைக்கும். அப்புறம் வந்து விங்ஸ் வந்து தனியாக பிரித்து எடுத்துடலாம். அந்த ஒயிட் மீட் அப்படியே வந்து தனியாக எடுத்துடலாம். ஒரு மூணு பீஸ் வந்து நமக்கு இதில் கிடைக்கும். நான் வந்து இது எல்லாமே வந்து உமா கிட்டேருந்து கற்றுக்கிட்டது தான். சின்ன வயசுலேருந்து உமா வந்து இந்த மாதிரி கோழியெல்லாம் வந்து கட் பண்ணும்போது பக்கத்தில் இருந்து பார்த்துக்கிட்டே வந்து இருப்பேன். நான் அப்போவே இதிலெல்லாம் ரொம்ப ஆர்வமாக இருப்பேன். இந்த கோழி கட் பண்ணுறது மட்டும் கிடையாது, இறால் க்ளீன் பண்ணுறது, மீன் சுத்தப்படுத்துறது, இதுக்கெல்லாம் பக்கத்தில் உட்காந்து பார்த்துட்டே இருப்பேன். ஸோ அந்த மாதிரி பார்த்து பார்த்து நானே வந்து பழகிக்கிட்டேன். நான் சமையல் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி க்ளீன் பண்ணுற வேலைகள் தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து கற்றுக்கிட்டேன். அதாவது நான் காலேஜ் படிக்கும்போது இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவேன். உமாவும் என்னை நம்பி எல்லா வேலையும் வந்து செய்ய கொடுப்பாங்க. இப்போவே என் மகளை சின்ன சின்ன வேலைகள் வந்து செய்ய சொல்லி ஏவிட்டே இருப்பாங்க. அதாவது ஏதாவது ஒரு சின்ன பொருள் வந்து கீழே விழுந்திருக்கும், இதை எடுத்து கொடுமான்னு சொன்னால் உடனே வந்து எடுத்து கொடுத்துருவா. ஸோ இந்த பழக்கமெல்லாம் வந்து சின்ன வயசுலேருந்தே ஆரம்பிச்சிடணும்னு சொல்லி உமா வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. நாமளும் நம்ம பிள்ளைங்களை நம்பி வந்து வேலைகள் வந்து செய்ய கொடுக்கணும். இது இவளுக்கு செய்ய தெரியாது, செய்ய மாட்டான்னு சொல்லி நம்ம வந்து வேலை செய்யாமல் விட்டுட்டோம்னா பின்னாடி அவங்களுக்கு அது ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த விஷயத்தில் எங்கள் உமா நான் ரொம்ப கரெக்டாக வந்து பார்த்துக்கிட்டாங்க. நான் சின்ன வயசாக இருக்கும்போதே அநேகமாக எல்லா வேலையுமே படித்து கொடுத்துட்டாங்க. சமையல் பண்ணுறதெல்லாம் டுவெண்ட்டீஸ்லேயே நான் வந்து ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நம்ம பிள்ளைங்களை வளர்க்குறது வந்து நம்ம கையில் தான் வந்து இருக்குது. இதில் ஆண் பெண்ணுங்கிற பாகுபாடெல்லாம் வந்து கிடையாது. யாராக இருந்தாலும் சரி இந்த மாதிரியான வேலைகள்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ நான் அப்படியே பேசிகிட்டே வந்து கோழியை வந்து மொத்தமாக பிரித்து எடுத்துட்டேன். ஆக்சுவலாக எனக்கு இதில் வந்து என்ன பேசுகிறதுன்னு தெரியல. ஸோ நான் வந்து எதேதோ வந்து பேசிகிட்டு இருக்கேன். பட் உங்களுக்கு வீடியோவில் வந்து தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். நம்ம கடையில் கட் பண்ணி வாங்குகிற கோழி வந்து இந்த மாதிரி வந்து பீஸ் இருக்காது. அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் வந்து இருக்கும். சம்டைம்ஸ் வந்து எனக்கு வேலை அதிகமாக இருக்கும்போது ஹஸ்பண்ட்டை இந்த கோழியை வந்து கடையில் வெட்டி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்வேன். பட் அதை அவங்க விரும்பவே மாட்டாங்க. என் ஹஸ்பண்ட் எப்போவும் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம கடையில் வெட்டி ஆக்குற கோழியில் நம்ம என்ன பீஸ் சாப்பிட்றோம்னே தெரிய மாட்டேங்குது, ஏதோ சும்மா அவங்க பாட்டுக்கு வந்து கட் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ எப்படியாவது வீட்லேயே வந்து கட் பண்ணிடுன்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி பீஸ் தான் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ நாங்கள் சிங்கப்பூரில் இருக்க டைமில் வந்து முழு கோழி வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து நான் தான் வந்து கட் பண்ணி வந்து கொடுப்பேன். அவங்களும் வந்து இதை எப்படி கட் பண்ணணும்னு என்கிட்ட வந்து கற்றுக்கிட்டாங்க. நான் ஊரில் இருந்தாலும் சரி அவங்க இதே மாதிரி சூப்பராக வந்து கட் பண்ணிக்குவாங்க.
நான் அடுத்தாப்புல வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். எதுக்கு திருப்பி வெட்டுறேன்?
ம். பராட்டாமா இடியப்பம் ஒரே பராட்டா மூச்சு முட்டு. ம். கொசல்த்தை இவ்வளோ தூக்குங்களேன் வர்றா.
ஸோ நான் ஒரு வழியாக கோழியெல்லாம் கட் பண்ணி முடிச்சிட்டேன். எனக்கு இந்த வேலையை பார்க்குறதுக்கே வந்து அசர் பாங் சொல்லிருச்சு. இப்போ தான் நான் அப்படியே வந்து பேக் பண்ணி ஃப்ரீசரில் வந்து வச்சுக்க போகிறேன். அப்புறம் இன்றைக்கி வீடியோ இதோட முடியுது. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம காயல் கிச்சன் ஐடி Instagramலேயும் இருக்குது. அங்கேயுமே நான் நிறைய ரீல்ஸ் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அங்கேயும் வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம காயல் கிச்சனில் உள்ள மீன் மசாலா வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் ரொம்ப முக்கியமாக நம்ம சேனலில் நான் இப்போ வந்து அடிக்கடி வீடியோ போடுறேன். முன்னாடி மாதிரி பெரிய லாங் கேப்லாம் விடுறது கிடையாது. ஷார்ட்ஸும் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ கட்டாயமாக செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு எப்போதும் போல் சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே வந்துருங்க. Thanks for வாட்சிங்.